வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு. ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்ட 10 மசோதாக்கள் தொடர்பாக ஆலோசனை. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நாளை முதல் தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. நெல்லை மற்றும் கன்னியாகுமரியில் மீண்டும் கனமழைக்கு வாய்ப்பு. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க தமிழக அரசு அறிவுறுத்தல். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மரியாதை. விஜயகாந்த் நினைவிடத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த கட்சி தலைமை அனுமதி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 1000 கோடி மதிப்பிலான நிவாரணம் அறிவிப்பு. நிலுவையில் உள்ள கடன் தவணைகளுக்கு காலம் நீட்டித்து தமிழக அரசு உத்தரவு. விரிவான செய்திகள். நிலுவையில் உள்ள மசோதாக்கள் தொடர்பாக ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு மேற்கொண்டார். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட 10க்கும் மேற்பட்ட மசோதாக்களை ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்பினார். இதனை அடுத்து தமிழக சட்டப்பேரவையில் அந்த மசோதாக்கள் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கிடையே நிலுவையில் உள்ள மசோதாக்கள் தொடர்பாக ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலும் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. வழக்கு தொடர்பாக ஆளுநருக்கு அறிவுரை வழங்கிய உச்சநீதிமன்றம் சட்டத்தை செயலிழக்க செய்யவோ முடக்கி வைக்கவோ ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என தெரிவித்தது. நிலுவை மசோதாக்கள் தொடர்பாக ஆலோசிக்குமாறு அறிவுறுத்திய உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் ஆளுநரே தீர்வு காண வேண்டும் என்றும் இல்லையென்றால் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் எனவும் எச்சரித்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து பேசினார். அப்போது நிலுவையில் உள்ள 10 மசோதாக்கள் தொடர்பாக இருவரும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. சந்திப்பின் போது அமைச்சர்கள் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, ரகுபதி ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். 400 கோடி செலவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை கோயம்பேடு மற்றும் புறநகர் பகுதியில் உள்ள GST சாலைகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் எளிதாக பயணத்தை மேற்கொள்வதற்காகவும் வண்டலூர் அருகே கிளாம்பாக்கத்தில் 393 கோடியே 74 லட்சம் மதிப்பீட்டில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் புறநகர் பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இதில் 100 கடைகள், 4 உணவகங்கள், துரித உணவகங்கள், பயணச்சீட்டு வழங்கும் இடம், மருத்துவ மையம், தாய்ப்பால் ஊட்டும் அறை, ATM அறைகள், 540 கழிப்பறைகள், நடுத்தனர்கள் ஓட்டுநர்கள் ஓய்வெடுக்கும் அறைகள், 4 குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், 12 இடங்களில் குடிநீர் வசதிகள் என பல்வேறு வகையில் வசதியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என பெயரிடப்பட்டுள்ளது.
இந்த பேருந்து நிலையத்தில் கடந்த 12ஆம் தேதி 100க்கும் மேற்பட்ட பேருந்துகளை இயக்கி முதற்கட்ட சோதனை ஓட்டம் நடைபெற்ற நிலையில் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார். பின்னர் பேருந்து நிலைய கல்வெட்டு மற்றும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள கருணாநிதி சிலையை திறந்து வைத்த பின் பேட்டரி காரில் அமர்ந்தபடி பேருந்து நிலையத்தை பார்வையிட்டார். அதன் பின்னர் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இது தொடர்பாக பேசிய அமைச்சர் சேகர் பாபு, புதிய பேருந்து நிலையம் திறப்பு தமிழ் மக்களுக்கு தை திங்கள் பரிசு என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், சென்னை கோயம்பேடு முதல் கிளாம்பாக்கம் வரை 5 நிமிடத்துக்கு ஒரு மாநகர பேருந்து இயக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகள் இனி கிளாம்பாக்கத்தில் இருந்தே புறப்படும் என்றும் தெரிவித்தார்.
அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு கோயம்பேட்டிலிருந்து இயங்குகின்ற பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வந்து தெற்கு பகுதிக்கு செல்லும். தென்பகுதிக்கு செல்கின்ற பேருந்துகள் பெங்களூர் கிழக்கு கடற்கரை சாலையிற்கு செல்கின்ற பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயங்கும். அதேபோல் தென் தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற பேருந்துகள் அத்தனையும் SETC அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளை காலை முதல் பேருந்து 4 மணி அளவிலே வரும். அதற்கு பிறகு வருகின்ற அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கம் தான் வரும், கோயம்பேட்டிற்கு செல்லாது. எனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை முழுமையாக நாளையிலிருந்து கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கும். சாதாரண நாட்களில் 300 புறப்பாடுகளும் வார இறுதி நாட்களில் 360 புறப்பாடுகளுமாக கொண்ட அந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துடைய பேருந்து அத்தனையும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயங்கும்.
மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த கட்சி தலைமை அனுமதி அளித்துள்ளது. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் சாலி கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டு பின்னர் தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களின் அஞ்சலிக்காக விஜயகாந்தின் உடல் தீவுத்திடலில் வைக்கப்பட்டது. அங்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல்வாதிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் என பலரும் மதியம் 2:30 மணி வரை அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து விஜயகாந்த் உடல் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட போது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் திரண்டு மலர் தூவி கண்ணீருடன் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலக வளாகத்தில் 72 குண்டுகள் முழங்க முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் முன்னிலையில் அரசு மரியாதையுடன் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது.
அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்திற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்தார். விஜயகாந்த் மறைவை ஒட்டி பல்வேறு மாவட்டங்களில் பொதுமக்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் என பலரும் மொட்டை அடித்தும் அன்னதானம் வழங்கியும் தங்களது இரங்கலை பல்வேறு முறைகளில் வெளிப்படுத்தினர். பல்வேறு மாவட்டங்களில் அனைத்து கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் வகையில் கடையடைப்பு செய்து அமைதி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். அதேபோல் சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது இரங்கலை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் விஜயகாந்த் நினைவிடத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் குடும்பத்தினர் இன்று மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த அனைவருக்கும் அனுமதி அளிக்கப்படும் என்று தெரிவித்தார். பொது இடத்தில் கேப்டனுக்கு சிலை மற்றும் மணிமண்டபம் அமைக்க முதலமைச்சரிடம் மக்கள் சார்பாக கோரிக்கை வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் மறைந்த விஜயகாந்த் மறைவிற்கு நேரிலும் தொலைபேசி வழியாகவும் இரங்கல் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார்.
அதே மாதிரி பொது இடத்துல ஒரு மணி மண்டபமும் கேட்டிருக்கோம், கேப்டனுக்காக கோரிக்கை வச்சிருக்கோம். அதை மீண்டும் நான் நினைவுபடுத்துறேன். ஏன்னா முதலமைச்சர்கிட்டையும் உதயாதையும் அமைச்சர்கள்கிட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கோம், பொதுவான ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க தேர்ந்தெடுத்து ஒரு முக்கியமான இடத்துல கேப்டனுக்கு ஒரு மணி மண்டபம் அமைக்கணும், அவருடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். மீண்டும் முறை தமிழக அரசுக்கு அதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஒட்டுமொத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கை இது, not only கட்சி, ஒட்டுமொத்த மக்கள் கோரிக்கையாக இதை வைக்கிறோம். நிச்சயம் அது நடத்துவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை அடுத்துள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு அரபிக்கடல் மற்றும் அதனை அடுத்துள்ள மேற்கு மத்திய இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 5ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் மீண்டும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் மூலம் 24 மணி நேரமும் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். தாமிரபரணி ஆற்றில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் ஆற்றில் குளிப்பதையும் வெள்ள நீர் செல்வதை வேடிக்கை பார்ப்பதையும் தவிர்க்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெருமழை வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட மாவட்ட மக்களுக்கு வீட்டு வசதி, தொழிற்கடன் மற்றும் 1000 கோடியில் நிவாரண தொகுப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் 17 மற்றும் 18 தேதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவிகளுக்கு கூடுதலாக அவர்களுடைய பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரிவினருக்கு தேவையான உதவிகள் பட்டியலிடப்பட்டு அதற்கான தீர்வுகள் காணப்பட்டன. அதன்படி சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் மற்றும் பழுது பார்த்தல் செய்வதற்கு 385 கோடி செய்யப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 8 மாவட்டங்களில் சுமார் 2.64 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் ஏற்பட்டுள்ள பயிர் சேதத்திற்கு இழப்பீட்டு நிவாரணம் 250 கோடி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு வணிகர்கள் மற்றும் சிறு கடை உரிமையாளர்கள் மற்றும் தெருவோர வியாபாரிகளுக்கு 10,000 வரை 4% வட்டியும் 1 லட்சம் வரை 6% வட்டி வீதத்தில் கடன் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான 3 லட்சம் வரை வெள்ள நிவாரண கடனுதவி திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு ஆண்டில் கடன் பெற தகுதி வாய்ந்த 4000 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 350 கோடி அளவில் புதிய கடன்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த மீன்பிடி படகுகளுக்கு 15 கோடி நிவாரணம் அறிவித்துள்ள முதலமைச்சர் உப்பள தொழிலாளர்களுக்கு கூடுதல் வாழ்வாதார நிவாரண தொகை தலா 3000 வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். புதிய வகை கொரோனா தொற்று உள்ளவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கொரோனா பரவி வரும் நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கொரோனா பரவலை தடுக்க அனைத்து மாநில அரசுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 5 பேர் கொரோனாவால் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ள ஒன்றிய சுகாதாரத்துறை, கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை 4091 அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதேபோல் நாடு முழுவதும் புதிய வகை கொரோனா JN.1 பரவி வரும் நிலையில் இந்தியாவில் இதுவரை 162 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அண்டை மாநிலமான கேரளாவில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவதால் தமிழக எல்லைகளில் கொரோனா பரிசோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், JN.1 வகை கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவித்தார். சென்னையில் 10வது வார சிறப்பு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இணை நோய் உள்ளவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிந்து செல்ல அறிவுறுத்தினார்.
பொது சுகாதாரத்துறையின் சார்பில் கடந்த மாதமே பொதுமக்களை பொறுத்தவரை குறிப்பாக இணை நோய் உள்ளவர்கள், நுரையீரல் பாதிப்புள்ளவர்கள், இதய நோய் உள்ளவர்கள், நாள்பட்ட நீரிழிவு நோய் பாதிப்புக்குள்ளானவர்கள், அதேபோல் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்குள்ளானவர்கள் பொது இடங்களுக்கு செல்லுகிற போது குழந்தைகளாக இருந்தாலும், கர்ப்பிணி தாய்மார்களாக இருந்தாலும், வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் பொது இடங்களுக்கு முகக்கவசங்களோடு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று மீண்டும் திறக்கப்பட்டது. சபரிமலையில் 41 நாட்கள் நடைபெறும் வருடாந்திர மண்டல பூஜை காலம் கடந்த புதன்கிழமை நிறைவடைந்தது. இதனை அடுத்து மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று மீண்டும் திறக்கப்பட்டது. நாளை முதல் அதிகாலை 3 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையும், மாலை 3 மணியிலிருந்து இரவு 11 மணி வரையும் கோயில் நடை திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சபரிமலையில் ஜனவரி 15ஆம் தேதி மகர சங்கராந்தி பூஜையும் பொன்னம்பல மேட்டில் மகர ஜோதி தரிசனமும் நடைபெற உள்ளது. மகர விளக்கு பூஜை அன்று சுவாமி ஐயப்பனுக்கு திரு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெறும் என்றும் ஜனவரி 20ஆம் தேதி வரை கோயில் நடை திறந்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பொது இடங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் பட்டாசுகள் வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2024 புத்தாண்டு தினத்தன்று பல்லாயிரக்கணக்கானோர் சென்னை கடற்கரைகளில் கூடுவதும் கொண்டாட்டங்களில் பங்கேற்பதும் வழக்கமாக கொண்டுள்ள நிலையில் 18,000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். சென்னை மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை ஆகிய இடங்களில் நாளை மாலை 7 மணி முதல் 1ஆம் தேதி காலை 6 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என்றும் கடற்கரை ஓரங்களில் குதிரை படைகள் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பைக் சாகசத்தை தடுக்கும் விதமாக 25 கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்று சென்னை காவல்துறை தெரிவித்துள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி தேவை என தெரிவித்துள்ள காவல்துறை பொது இடங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் பட்டாசுகள் வெடிக்க தடை விதித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் 1450 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் பிரம்மாண்டமான ராமர் கோயில் அடுத்த மாதம் 22ஆம் தேதி திறக்கப்படுகிறது. அங்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக அயோத்தியில் புதிய விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது.
இந்த விமான நிலையத்தையும் புதுப்பிக்கப்பட்ட அயோத்தி ரயில் நிலையத்தையும் பிரதமர் மோடி இன்று திறந்து வைத்தார். அயோத்தி ரயில் நிலையத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அம்ரித் பாரத் ரயிலுக்குள் ஏறி அதனை ஆய்வு செய்தார். மேலும் ரயிலில் இருந்த பள்ளி மாணவர்களோடு அவர் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து 2 புதிய அதிவேக அம்ரித் பாரத் ரயில்களையும் 6 புதிய வந்தே பாரத் ரயில்களையும் பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு 15,700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் ஒத்தி வைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வுக்கான மாற்று தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, குமரி மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் நெல்லை மாவட்டத்தில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஒத்தி வைக்கப்பட்டிருந்த அரையாண்டு தேர்வு தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி 6 முதல் 10ஆம் வகுப்புகளுக்கு ஜனவரி 4 முதல் 10ஆம் தேதி வரையும், 11, 12ஆம் வகுப்புகளுக்கு ஜனவரி 4 முதல் 11ஆம் தேதி வரையும் தேர்வு நடைபெறும் என்று முதன்மை கல்வி அலுவலர் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் மதிமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. திருவாரூரில் மதிமுக மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் பாகா செங்குட்டுவன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் மாநில பொருளாளர் மு. செந்தில் அதிபன், மாநில துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை ரா முருகன், மாவட்ட செயலாளர் பி பாலச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் கோவி சேகர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் தமிழகத்துக்கு தேவையான பேரிடர் நிதியை வழங்க வேண்டும் என மதிமுக சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். கோவை மாவட்டம் பெரிய நாயக்கம்பாளையம் அடுத்த கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட 19ஆம் ward RV Nagar main road முதல் புதுப்பத்தூர் சந்திப்பு வரை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியிலிருந்து ரூபாய் 8,70,000 செலவில் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்றது. இதில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருப்பூர் மங்கலம் சாலை ராம்ராஜ் காட்டன் நிறுவன அலுவலகத்தில் வேட்டி வாரத்தை முன்னிட்டு புதிய வேட்டி காம்போக்களை நிறுவன உரிமையாளர் நாகராஜ் அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக பாரம்பரிய பண்டிகை பொங்கல் 2024க்கான முதல் பரிசாக வேட்டி வார ரகங்கள் பயன் அளிப்பதாக இருக்கும் என்று கூறினார். இந்நிகழ்வில் ராம்ராஜ் காட்டன் நிறுவன நிர்வாக இயக்குனர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குனர் அஸ்வின், தலைமை நிர்வாக அதிகாரிகள் செல்வகுமார், கணபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பரிசல் சவாரி செய்வது தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. லைஃப் ஜாக்கெட் அணிந்து மட்டுமே பரிசல் சவாரி செல்ல வேண்டும், அரசு வழிகாட்டியுள்ள எல்லை வரை மட்டுமே செல்ல வேண்டும், சுழல் இருக்கும் பகுதிக்கு செல்லக்கூடாது என பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தும் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பரிசல் ஓட்டிகள் பரிசலை இயக்கி வருகின்றனர். இது தவிர நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட கூடுதலான தொகையும் சுற்றுலா பயணிகளிடம் பரிசல் ஓட்டிகள் வசூலித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி தருமபுரி மாவட்ட நிர்வாகம் விதிகளை மீறும் பரிசல் ஓட்டிகள் மீது நடவடிக்கை எடுக்க சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியை புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடத்த tamilnadu அரசு அரசாணை பிறப்பித்துள்ள நிலையில் அந்த கிராம மக்கள் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான முன்னேற்பாடு பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு தச்சங்குறிச்சியில் தொடங்க உள்ளதால் காளைகளை வளர்ப்பவர்கள் காளைகளை தீவிரமாக தயார்படுத்தி வரக்கூடிய நிலையில் காளையர்களும் காளைகளை தழுவ பல்வேறு பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலில் 20 லட்சம் ரூபாய் செலவில் பக்தர்கள் சாப்பிட்ட இலைகளை அரைத்து கூழாக்கி உரம் தயாரிக்க ஏற்பாடு நடந்து வருகிறது. இதற்காக அன்னதான கூடத்தில் இருந்து மலையடி வாரம் வரை ராட்சச குழாய் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. நவீன இயந்திரத்தில் பக்தர்கள் சாப்பிட்ட இலைகள், காய்கறி கழிவுகளை போட்டு அரைத்து கூழாக்கி குழாய் மூலம் மலையடி வாரத்தில் அமைக்கப்பட உள்ள உரத்தொட்டியில் சேமித்து உரமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருகிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி துணை கண்காணிப்பாளர் நல்லு தலைமையில் 2023ஆம் ஆண்டு உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மைதானத்தில் 11 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட 155 காவலர்களுக்கு கவாத்து மற்றும் உடைப்பொருள் ஆய்வுகள் நடைபெற்றது. இதில் 40க்கும் மேற்பட்ட காவலர்கள் சரியான உடைப்பொருட்கள் வைத்திருந்தனர். இதில் செக்கா நூரணி ஆய்வாளர் திலகராணி மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் உடனிருந்தனர். கோவையிலிருந்து பெங்களூர் வரை செல்லும் 8 ரயில் பெட்டிகள் கொண்ட கோவை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் சேவையை அயோத்தியில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக துவங்கி வைத்தார். இதனை முன்னிட்டு கோவை ரயில் நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பாஜக MLA Vanathi Srinivasan, Kovai MP Natarajan மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த வந்தே பாரத் ரயிலில் பள்ளி மாணவ மாணவிகள், பயணிகள் சென்றனர். இந்த ரயில் சேவை ஜனவரி 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு செயல்படும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் புத்தாண்டு மற்றும் தொடர் விடுமுறையை ஒட்டி வீரக்கனூர் ஆட்டுச்சந்தை களை கட்டியது. ஆயிரக்கணக்கான ஆடுகள் விற்பனைக்கு வந்ததால் ஆடுகள் 1 கோடிக்கு வர்த்தகம் நடைபெற்றது. ஆட்டு சந்தையில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றதால் விவசாயிகள், வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த களவு போன நகைகள், செல்போன்கள், வாகனங்கள் ஆகியவைகள் மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கும் விழாவானது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சரக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் முத்துசாமி உரியவர்களிடம் 3.8 கோடி மதிப்பில் மீட்கப்பட்ட பொருள்களை ஒப்படைத்தார்.
இன்றைக்கு 2023ஆம் ஆண்டு நடந்த குற்றச் செயல்களில் கண்டுபிடிக்கப்பட்ட நகைகள் மட்டும், இது வந்து பழைய நகைகள் கிடையாது. 2023ல தாக்கலான குற்ற கன்னக்களவு போன்ற வழக்குகளில் திருடப்பட்ட பொருட்களை திருடர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு 225.5 சவரன் நகையில் நம்ம வந்து உரியவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அதே போல் 1.5 கிலோ சில்வர் வெள்ளி வந்து உரியவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம். 7 கார்கள், 4 ஆட்டோக்கள், 70 பைக்குகள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு பரிதவித்த அந்த இவங்க விக்டிம்ஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லாம் சேர்த்து இன்றைக்கு நம்ம பொதுமக்களிடம் ஒப்படைத்த சொத்தின் மதிப்பு மட்டும் 3,08,24,000 ரூபாய். இதற்காக வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள், காவலர்கள் அனைவரையும் நான் மனமாற பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். வேலூர் சரகத்திலேயே வேலூர் மாவட்டம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை நினைத்து பெருமைப்படுகிறோம்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்வார்கள். வருகின்ற ஜனவரி 19ஆம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. இத்திருவிழா தொடர்ந்து 10 நாட்களுக்கு நடைபெறும். இதில் முக்கிய நிகழ்வான 7ஆம் திருவிழா அன்று பூசம் நட்சத்திரத்தன்று தைப்பூச திருநாளை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தருவார்கள். இதற்காக பக்தர்களுக்கு குடிநீர், தங்கும் இடங்கள், கழிவறைகள், வாகன நிறுத்துமிடங்கள், பேருந்து வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தருவது உள்ளிட்ட முன்னேற்பாடு வசதிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் பழனி திருக்கோயில் தலைமை அலுவலகத்தில் கோட்டாட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எவ்வித மாற்றமும் இன்றி 1 கிராம் தங்கத்தின் விலை 5,910 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 47,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு 30 காசுகள் உயர்ந்து 1 கிராம் வெள்ளி 80 ரூபாய்க்கும் 1 கிலோ வெள்ளி 80,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் 18 பேர் பலியாகி உள்ளதாகவும் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் யுக்ரைன் தெரிவித்துள்ளது.
யுக்ரைன் ரஷ்யா இடையே போர் நீண்ட நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் ரஷ்யா யுக்ரைனுடனான போரின் போது கடந்த வியாழன் இரவும் வெள்ளிக்கிழமையும் மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. யுக்ரைனின் தெற்கு, மேற்கு மற்றும் கிழக்கில் உள்ள நகரங்கள் மற்றும் கீவ் உட்பட பல பகுதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. யுக்ரைன் மீது 110க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், 36 ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. அவற்றில் பல ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டுள்ளதாகவும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் 18 பேர் பலியாகியுள்ளதாகவும் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் யுக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுப்போம், நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பிற்காகவும் தொடர்ந்து போராடுவோம் என அந்நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு. ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்ட 10 மசோதாக்கள் தொடர்பாக ஆலோசனை. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நாளை முதல் தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. நெல்லை மற்றும் கன்னியாகுமரியில் மீண்டும் கனமழைக்கு வாய்ப்பு. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க தமிழக அரசு அறிவுறுத்தல். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மரியாதை. விஜயகாந்த் நினைவிடத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த கட்சி தலைமை அனுமதி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 1000 கோடி மதிப்பிலான நிவாரணம் அறிவிப்பு. நிலுவையில் உள்ள கடன் தவணைகளுக்கு காலம் நீட்டித்து தமிழக அரசு உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.